சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம ஒவ்வொரு திங்கட்கிழமையும் அறுபத்தி மூணு நாயன்மார்களோட வரலாறு பார்த்துட்டு இருக்கிறோம். அப்படி இன்னைக்கு இருபத்தி ரெண்டாவது நாயன்மாரா பெண் நாயன்மாரு காரைக்கால் அம்மையாரோட வரலாற்றை பார்க்க போறோம். அறுபத்தி மூணு நாயன்மார்களையே மூன்று பெண் நாயன்மார்கள் இருக்காங்க. அதுல காரைக்கால் அம்மையார் தான் மூத்த நாயன்மார். ரெண்டாவது மங்கையர்க்கரசி நாயன்மார், இசைஞானியார் நாயன்மார். நாம் இசைஞானியார் நாயன்மார் பார்த்தாச்சு. மங்கையர்க்கரசி நாயன்மார் ஆல்பபெட்ஸ் பிரகாரம் வரும்போது நம்ம பார்க்கலாம். காரைக்கால் அம்மையார்னு ஏன் அவருக்கு பேர் வந்துச்சு அப்படின்னா, கைலாய மலைக்கு சிவபெருமானை பார்க்கறதுக்கு கைகளாலேயே நடந்து போகும்போது சிவபெருமானு அம்மையே வருக அப்படின்னு அழைச்சதுனால, ரெண்டாவது அவரு காரைக்காலில் பிறந்ததுனால காரைக்கால் அம்மையார் அப்படிங்கிற பேரு அவருக்கு நிலைச்சிருந்துச்சு. நாம் இப்போ சொல்றதும் நம்ம காரைக்கால் அம்மையாரோட வரலாறு அப்படிதான் நாமளும் சொல்றோம். அறுபத்தி மூணு நாயன்மார்களையே அமர்ந்து இருக்கிற பாக்கியம் பெற்ற ஒரே நாயன்மாரு நம்ம காரைக்கால் அம்மையார் தான். எல்லா சிவன் கோயில இருக்கிற அறுபத்தி மூணு நாயன்மார்களை எல்லா நாயன்மார்களும் நின்றுகிட்டு இருப்பாங்க. நம்ம காரைக்கால் அம்மையார் மட்டும்தான் அமர்ந்த நிலையில நமக்கு ஆசி வழங்குவாங்க. இசைத்தமிழால சிவபெருமான முதல் முதலா பாடியவர் நம்ம காரைக்கால் அம்மையார் தான். தமிழுக்கு அந்தாதி என்னும் இலக்கண முறையை அறிமுகம் செஞ்சவரும் நம்ம காரைக்கால் அம்மையார் தான். காரைக்கால் அம்மையார சுந்தரமூர்த்தி நாயனாரு திருத்தொண்டு தொகையில பேயார்க்கும் அடியேன் அப்படின்னு ரொம்ப சிறப்பா கொண்டாடுறாரு. காரைக்கால் அம்மையாரு முற்காலத்துல காரைவனம் அப்படின்னு அழைக்கப்பட்ட காரைக்கால்ல வணிக குடும்பத்துல தனதத்தன் தர்மவதி அப்படிங்கிறவங்களுக்கு மகளா பிறக்கிறாங்க. அந்த தனதத்தன் தர்மவதிக்கு திருமணமாகி எவ்வளோ காலமா குழந்தையே இல்லை. அவங்க சிவபெருமான வழிபாடு பண்ணி புனிதவதிய மகளா பெறாங்க. புனிதவதி பிறந்ததுல இருந்தே அவங்க அப்பா சிவபெருமான் வழிபாடு பண்றதை பார்த்து வளர்ந்து சிவபெருமான் மேல அதீத பக்தி கொண்டவங்களா வளர்றாங்க. அவங்க வளர வளர சிவ வழிபாடு செய்யறதையும் சிவனடியார்களுக்கு திரு அமுது படைக்கிறதையும் வழக்கமா கொண்டிருக்காங்க. அவங்க இளமை காலத்துக்கு வர்றாங்க. அவங்க அப்பா அம்மாவுக்கு ஒரே பொண்ணுங்கிறதுனால தம் மகளை யாருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறது அப்படின்னு அவங்களுக்கு ஒரே கவலையா போறது. அதுவும் இல்லாத மகளை பிரிஞ்சு இருக்க முடியாது, நம்ம கூடவே இருக்கிற மாதிரி மாப்பிள்ளை வேணும் அப்படின்னு சொல்லி தேடும் போது காரைக்காலுக்கு அடுத்து இருக்கிற நாகப்பட்டினத்துல இருக்கிற பரமதத்தன் அப்படிங்கிற ஒரு வணிகருக்கு திருமணம் பண்ணி கொடுக்குறாங்க. காரைக்கால் அம்மையாருக்கு திருமணம் நிச்சயம் பண்ணும் போதே மாப்பிள்ளை இங்க காரைக்காலில் தான் வணிகம் செய்யணும்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. பரமதத்தனும் சரின்னு அதை ஏத்துக்கிட்டு திருமணம் முடிஞ்சதையும் காரைக்கால்லையே தனி குடித்தனம் காரைக்கால் அம்மையாரும் பரமதத்தனும் இல்வாழ்க்கையை தொடங்குறாங்க. காரைக்கால் அம்மையாரு சிவபக்தியில சிறப்பா வழிபாடு பண்ணிட்டு கணவனுக்கு வேண்டும் சேவைகளையும் செஞ்சுக்கிட்டு கணவனோட மனம் கோணாம நடந்துட்டு இருக்காங்க. ஆனா பரமதத்தன் அவன் தெய்வ நம்பிக்கையெல்லாம் கிடையாது. ஆனா மனைவி தெய்வத்தை வழிபடுறத அவன் தடுக்கிறது இல்லை. அது போல அவங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையா வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க தனி குடித்தனமா இல்ல வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருந்தாலும் புனிதவதி சிவனடியார்களுக்கு திரு அமுது படைக்கிறத நிறுத்தாத செஞ்சுக்கிட்டு சிவனை வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு சமயம் பரமதத்தன் தன்னோட கடையில உட்கார்ந்து வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு மாங்கனி வியாபாரி அவங்க தோட்டத்துல விளைஞ்சது நல்லா சுவையா இருக்குதுன்னு ரெண்டு மாம்பழத்தை கொண்டாந்து கொடுக்குறாங்க பரமதத்தன்ட்ட. பரமதத்தன் அந்த ரெண்டு மாங்கனிய காரைக்கால் அம்மையார்கிட்ட போய் கொடுக்க சொல்லி வீட்டுக்கு அவங்க வேலைக்காரங்க மூலியமா கொடுத்து விடுறாங்க. காரைக்கால் அம்மையாரு அதை வாங்கி வச்சிடுறாங்க. சிவபெருமானு ஒரு திருவிளையாடல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. காரைக்கால் அம்மையாரோட சிவ வழிபாட மக்களுக்கு உணர்த்தணும்னு நினைக்கிறாங்க. அப்ப சிவபெருமானு சிவனடியார் போல வேஷம் போட்டுக்கிட்டு காரைக்கால் அம்மையார் வீட்டுக்கு வந்து திரு அமுது கேட்கறாங்க. அப்ப காரைக்கால் அம்மையார் அந்த சிவனடியார உள்ள வர சொல்லி அவங்கள உட்கார வச்சு தயிர் சாதமும் தன்னோட கணவன் பரமதத்தன் கொடுத்த மாங்கனியிலிருந்து ஒரு மாங்கனிய சிவனடியாருக்கு கொடுக்குறாங்க. சிவனடியாரு சாப்பாடு சாப்பிட்டுட்டு மாங்கனியும் சாப்பிட்டுட்டு புனிதவதிக்கு ஆசி கூறிட்டு கிளம்பி போயிடுறாரு. அதுக்கப்புறம் மதிய உணவுக்கு வீட்டுக்கு வந்த பரமதத்தனுக்கு புனிதவதி சாப்பாடு பரிமாறுறாங்க. அப்ப மாங்கனி மீதி இருக்கிற ஒன்னையும் கொண்டுட்டு போய் பரமதத்தனுக்கு கொடுக்குறாங்க. பரமதத்தன் அந்த மாங்கனியை சாப்பிட்டுட்டு ரொம்ப சுவையா இருக்குது, நல்லா இருக்கு, இன்னொரு மாங்கனியும் கொண்டு வா நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது புனிதவதிக்கு ஒன்றும் புரியாத போயிருது. அவங்க சமையல் அறைக்குள்ள போயிட்டு, இப்ப என்னோட கணவன் கேட்டு நான் இல்லைன்னு நான் எப்படி சொல்லுவேன் அப்படின்னு அவங்க ரொம்ப மனம் கவலைப்படுறாங்க. சிவபெருமான்கிட்ட வேண்டுறாங்க, இப்ப என்னோட கணவன் கேட்டு நான் இல்லைன்னு நான் எப்படி சொல்றது, நீங்க தான் எனக்கு அருள் புரியணும், எனக்கு ஒரு மாங்கனியை கொடுங்க அப்படின்னு சிவபெருமான மனதார தியானிக்கும் போது புனிதவதி கையில ஒரு மாங்கனி சிவபெருமான வர வைக்கிறாரு. புனிதவதிக்கு ஒரே சந்தோஷமாயி போயிருது. அந்த மாங்கனியை கொண்டு போய் பரமதத்தனுக்கு கொடுக்குறாங்க. பரமதத்தனை அந்த மாங்கனியை சாப்பிட்றாப்புல. சாப்பிட்டதையும் மொத சாப்பிட்ட மாங்கனியை கூட இந்த மாங்கனி ரொம்ப சுவையா இருக்கிறத பார்த்துட்டு அவங்க கேட்குறாங்க, என்ன புனிதவதி இந்த மாங்கனி இவ்வளோ சுவையா இருக்குது, ரெண்டும் ஒரே மரம்னு சொன்னாங்களேன்னு கேட்குறாரு. அப்ப புனிதவதி சொல்றாங்க, இல்லை ஒரு மாங்கனிய சிவனடியார் வந்தாங்க, அவங்களுக்கு கொடுத்துட்டேன், அவங்க சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க, இது நீங்க கேட்டதுனால நான் இல்லைன்னு சொல்ல முடியாதனால சிவனை வேண்டுனேன், சிவபெருமான் கொடுத்தாங்க அப்படின்னு புனிதவதி சொல்றாங்க. அதுக்கு பரமதத்தனால நம்ப முடியல, நீ பொய் சொல்ற, எப்படி சிவபெருமான் உனக்கு மாங்கனியை கொடுப்பாங்க, அதெல்லாம் நம்பிக்கையே இல்லை, பொய் சொல்றேன்னு மறுபடியும் சொல்றாரு. அப்படி சிவபெருமான் கொடுத்தாங்கன்னா இப்ப என் கண்ணு முன்னாடியே ஒரு மாங்கனியும் சிவபெருமான கொடுக்க சொல்லு பார்க்கலாம் அப்படிங்கும்போது புனிதவதி சிவபெருமானுகிட்ட மனம் உருகி கேட்குறாங்க, எனக்கு நீங்க மறுபடியும் ஒரு மாங்கனி கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா என்னோட சிவபக்தி தோத்து போயிரும், இந்த சூழ்நிலையில நான் பொய்யானவளா ஆயிருவேன், தயவு செஞ்சு சிவபெருமானே எனக்கு இன்னொரு மாங்கனியை கொடுங்க அப்படின்னு ரொம்ப மன உருகி கையை நீட்டி வேண்டி கேட்கும்போது புனிதவதி கையில இன்னொரு மாங்கனி வந்துருது. அதை பார்த்ததையும் பரமதத்தனுக்கு அதிர்ச்சி ஆயிருது. தன்னோட மனைவியா இருக்கிற புனிதவதி ஒரு தெய்வ பிறவி அப்படின்னு தோணுது. அதனால புனிதவதி கூட இனிமேட்டு நம்மளால குடும்பம் நடத்த முடியாது, தெய்வத்து கூட போய் எப்படி நம்ம குடும்பம் நடத்த முடியும் அப்படின்னு பரமதத்தை நினைச்சிட்டு அதுல இருந்து புனிதவதி கூட கொஞ்சம் கரெக்டா சந்தோஷமாவே பேசுறது இல்ல. புனிதவதி ரொம்ப குழம்பி போறாங்க. அந்த சமயத்துல பரமதத்தன் நான் கடல் கடந்து போய் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு வர்றேன் அப்படின்னு வேண்டுங்கிற கொஞ்சம் பொருள் எல்லாம் எடுத்துக்கிட்டு கப்பல் ஏறி கடல் கடந்து போயிடறான். புனிதவதி சிவ வழிபாடு பண்ணிக்கிட்டு தன் கணவன் வருவாங்கன்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க. கடல் கடந்து போன பரமதத்தன் நிறைய பணம் எல்லாம் சம்பாரிச்சுக்கிட்டு திரும்பி வர்றான். வந்தா இங்க காரைக்கால் புனிதவதி கிட்ட வராத அவன் பாண்டிய நாடு போயிடுறான். பரமதத்தன் பாண்டிய நாடு போய் அங்க வியாபாரம் செய்யறான். நிறைய பணம் சம்பாரிச்சுக்கிட்டு அங்கேயே ஒரு பெண்ணை இரண்டாவதா திருமணம் பண்ணிக்கிறாப்ல. திருமணம் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறகுது. அந்த பெண் குழந்தைக்கு புனிதவதின்னு சொல்லிட்டு பேரை வச்சு அவன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். புனிதவதி இங்க வியாபாரம் செய்ய போன தன்னோட கணவன் வரலையேன்னு ரொம்ப மெலிஞ்சு போய் இருக்காங்க. அதை பார்த்துட்டு புனிதவதியோட அம்மா அப்பாவுக்கு ஒரே கவலையா போறது. அவரு வணிகத்துல பெரிய ஆளு அப்படிங்கிறதுனால எல்லா ஊருக்கும் ஆளை விட்டு தேட வைக்கிறாங்க. அப்ப தேடும் போது பாண்டிய நாட்டுல பரமதத்தன் ஒரு திருமணம் பண்ணிக்கிட்டு வாழ்றத கேள்விப்படுறாரு. அதனால புனிதவதியை கூட்டிக்கிட்டு அந்த ஊர்ல இருக்கிற பெரியவங்களையெல்லாம் கூட்டிக்கிட்டு அங்க பாண்டிய நாட்டுக்கு போறாங்க. போயிட்டு ஒரு வீட்டுல தங்கிட்டு பரமதத்தனுக்கு ஆள் அனுப்புறாங்க, இப்படி புனிதவதி வந்திருக்கிறத சொல்றதுக்கு. பரமதத்தன் அவன் மனைவியும் குழந்தைங்களையும் கூட்டு வந்து புனிதவதியை பார்த்ததையும் அவன் காலில் நெடுஞ்சானையா உளுந்து வணங்குறாங்க. தாயே எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படிங்கும்போது புனிதவதிக்கு அதிர்ச்சியாகி போயிருது. பரமதத்தன் மத்தவங்கிட்ட சொல்றாங்க, இவங்க ரொம்ப தெய்வத்தன்மை உடையவங்க, இவங்க காலில் நான் விழுகிறதான் முறை, நீங்களும் இவங்களை விழுந்து வணங்குங்க, இவங்க தெய்வ பிறவி, இவங்களை வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு பரமதத்தை மற்றவங்க எல்லாத்துக்கிட்டையும் நடந்ததை சொல்றாப்புல. அதுக்கு பிறகு புனிதவதி தெய்வத்துக்கிட்ட கணவருக்காக கொண்ட இந்த அழகு இனி எனக்கு தேவையில்லை, தங்களை போற்றுகின்ற எலும்புகளாலான பேய் வடிவத்தை எனக்கு நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சிவபெருமானுகிட்ட வேண்டுறாங்க. அப்ப சிவபெருமானோட அருளால் அம்மையாரோட உடல்ல இருந்த புற அழகு காரணமான தசைகளெல்லாம் நீங்கி எலும்புகளாகி பேயுருவ அடையிறாங்க. அப்ப இருந்து அவங்க காரைக்கால் அம்மையார் அப்படிங்கிற பேரை பெறாங்க. பேயுருவுல சிவனை வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க காரைக்கால் அம்மையாரு. அப்படி ஒரு சமயம் கைலாயம் போய் அம்மையப்பனை பார்க்கணும், தரிசனம் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க. அதனால சிவபெருமானை பார்க்கறதுக்காக கைலாயம் போகும்போது அந்த கைலாயத்துல தான் நம்ம சிவபெருமான் அப்பா வாழ்றதுனால காலால நடக்கக்கூடாதுன்னு தலைகீழா தன் கையால நடந்து அவங்க போறாங்க. அப்ப தூரத்திலிருந்து பார்த்த நம்ம பார்வதி அன்னை கேக்குறாங்க, யார் வர்றது அப்படிங்கும்போது என் அன்னை வர்றாங்க, உன்னோட மாமியார் வர்றாங்கன்னு அப்பா சிவபெருமான்னு சொல்றாரு. நம்ம பார்வதி அன்னைக்கு ஒரு மாமியார் அப்படின்னா காரைக்கால் அம்மையார் தான். ஏன்னா சிவபெருமானு அன்னையே வருக அப்படின்னு காரைக்கால் அம்மையாரை மட்டும்தான் அழைச்சாங்க. நம்ம சிவபெருமானே காரைக்கால் அம்மையார அன்னையே வருகன்னு அழைச்சதுனால காரைக்கால் அம்மையாருக்கு குழந்தை இல்லைங்கிறது கவலை வேண்டாங்கிறதுக்காக சிவபெருமானே மகனாயிடுறாங்க.
காரைக்கால் அம்மையாரை அழைச்சு ஆசனத்துல நம்ம சிவபெருமான அமர வைக்கிறாங்க. உங்களுக்கு வேண்டும் வரத்தை கேளு அப்படின்னு சொல்லும்போது காரைக்கால் அம்மையார் சொல்றாங்க, பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறந்தால் என்றும் உன்னை மறவாமை வேண்டும், என்றும் உன் தாமரை திருவடியின் கீழே உன்னை புகழ பாடிக்கிட்டு உன் திருவடியிலேயே உறைஞ்சிருக்கிற திருவருள் புரியணும் அப்படின்னு கேக்குறாங்க. சிவபெருமான் சொல்றாரு, அன்னையே நீ தென்னாட்டுல இருக்கிற திருவலங்காட்டுக்கு போ, அங்க நானும் பார்வதியும் வந்து ஊர்த்துவ நடனத்தை ஆடுவோம், அதை கண்டு நீ மனம் குளிர்ந்து என் பாதத்திலேயே எப்போதும் இருப்பாய் அப்படின்னு அருள் புரியுறாங்க. அதே போல கைலாயத்திலிருந்து திருவலங்காட்டுக்கு காரைக்கால் அம்மையார் வர்றாங்க. அம்மையப்பனாட ஊர்த்துவ நடனத்தை பார்க்கறாங்க. அப்ப பதினோரு பாடல்கள் கொண்ட திருப்பதிகத்தை பாடுறாங்க. அந்த திருத்தாண்டவ மூர்த்தியோட திருவடியின் கீழ எப்போதும் உறைஞ்சிருக்கிற பேரை காரைக்கால் அம்மையார் பெற்றாங்க. காரைக்கால் அம்மையார் தேவார காலத்துக்கு முன்னாடியே இசைத்தமிழால சிவபெருமான பாடியதால தான் இவரை இசைத்தமிழின் அன்னை அப்படின்னு நாம் அழைக்கிறோம். இவரோட பதிக முறையை பின்பற்றி தான் தேவார திருப்பதிகங்கள் பாடப்பட்டிருக்கு. பன்னிரு திருமுறைகளில் பதினோராம் திருமுறையில காரைக்கால் அம்மையாரோட மூன்று நூல்கள் இடம்பெற்றிருக்கு. அதுல என்னன்னா திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகம், அற்புத திருவந்தாதி, திருவிடை மணிமாலை. திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகம் என்னன்னா இந்த காரைக்கால் அம்மைய பாடிய இந்த பதிக முறை முதல் முதலா பாடப்பட்டது. அதுவும் சிவபெருமானும் அம்மையப்பன் ஊர்த்துவ நடனம் ஆடும்போது அவங்க பாடினது. இருக்கிற பதிகங்கள்லயே இதான் மூத்த பதிகம். சிவபெருமான பதிக முறையில பாடியதால திருப்பதிகம் அப்படின்னு இந்த பாட்டு அழைக்கப்படுது. திருவலங்காட்டுல சிவபெருமான் ஆடும்போது பாடுறதுனாலதான் அனைத்தும் சேர்த்துதான் திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகம் அப்படின்னு இந்த பதிகத்துக்கு பேரு. ரெண்டாவது அற்புத திருவந்தாதிக்கு என்னன்னா காரைக்கால் அம்மையார் பாடிய அற்புத திருவந்தாதி தமிழ்ல அந்தாதி அமைப்பில பாடப்பட்ட முதல் தனி நூலா இருக்குது. நூலுக்கு ஆதி அந்தாதி அப்படிங்கிற பேரும் திருவந்தாதி அப்படிங்கிற பேரும் அழைக்கப்படுது. திருவிருட்டை மணிமாலை மூணாவது. அது என்னன்னா காரைக்கால் அம்மையார் பாடிய இந்த பாடலும் அந்த மாதிரியே தான் மாலை இலக்கிய முன்னோடி நூல் இது.
இந்நூல்ல காரைக்கால் அம்மையாரோட அற்புத திருவந்தாதி நூலுக்கு பிறகு இந்த நூலை அவங்க படைச்சிருக்காங்க. இந்த நூல்ல சிவபெருமானோட சிறப்புகளை புகழ்ந்து காரைக்கால் அம்மையாரு எழுதியிருக்கிறாங்க. காரைக்கால் அம்மையார் பாடிய மூன்று நூல்களுமே தமிழ் இலக்கிய வரலாற்றுல மிக முக்கியமான பங்கு வகிக்குது. இசைத்தமிழால இறைவனை ஒவ்வொரு கோயிலா போய் போய் பாடும் மரபை தோற்று வச்சது நம்ம காரைக்கால் அம்மையார் தான்.
அதுக்கப்புறம்தான் அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர்கள் எல்லாம் ஒவ்வொரு கோயிலாக போய் பதிகத்தை பாடி நம்ம அப்பா சிவபெருமானை பாடினாங்க.
புதுச்சேரியில காரைக்கால் சோம்நாத் கோவில்ல காரைக்கால் அம்மையார் திருக்கோயிலுனே இருக்கு. அது காரைக்கால் அம்மையாருக்குன்னே இருக்கிற கோயில். காரைக்கால் சோம்நாத் கோயில்ல மாங்கனி திருவிழா ஒவ்வொரு வருஷமும் ஆனி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு மிக சீரும் சிறப்புமா அந்த விழாவை கொண்டாடிக்கிட்டு வர்றாங்க. என்ன காரணம்னா, நம்ம காரைக்கால் அம்மையாருக்கு சிவபெருமான் மாங்கனி கொடுத்த நிகழ்வை போற்றும் விதமா சிவபெருமானு யார் வீட்லேயும் போய் கையால உணவு உண்டதில்ல. காரைக்கால் அம்மையார் கையால தயிர் சாதம் உண்டதுனால அதை போற்றும் விதமாக தான் இந்த விழா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. சுவாமி தேர்ல வீதி உலா வரும்போது பக்தர்கள் அவங்க என்ன வேண்டுதல் வச்சு நிறைவேற்றினாலும் அந்த வேண்டுதலுக்கு அத்தனை மாங்கனிய சாமி மேல வீசுவாங்க. அப்படி வீசும்போது அந்த மாங்கனிய குழந்தை இல்லாதவங்க கணவன் மனைவி அந்த மாங்கனியை கையில புடிச்சு அவங்க சாப்பிட்டாங்கன்னா அடுத்த வருடம் வரங்காட்டி அவங்களுக்கு குழந்தை கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகமா இருக்கு. அப்படி குழந்தை கிடைச்சவங்க அடுத்த வருஷம் அதே போல மாங்கனிய வாரி இறைப்பாங்க. இதுதான் அங்க நேர்த்தி கடனே. காரைக்கால் நகர்ல இருக்கிற நம்ம காரைக்கால் அம்மையாரோட கோயில்ல குரு பூஜை பங்குனி மாசம் சுவாதி நட்சத்திரத்துல சிறப்பா கொண்டாடுறாங்க. இந்த கோயில்ல இருக்கிற அம்மையார் புனிதவதி தோற்றத்தாட இளமையோட இருக்காங்க. அவங்க கையில ஒரு மாங்கனி இருக்கும். கோயில்ல இருக்கிற சுவற்றுல பிரகாரத்துல எல்லாம் ஓவியங்களா காரைக்கால் அம்மையாரோட வாழ்க்கை வரலாற்றை வரைஞ்சு வச்சிருக்காங்க. அது இல்லாத காரைக்கால் அம்மையாரோட குரு பூஜை அன்னைக்கு எல்லா சிவன் கோயிலையும் அறுபத்தி மூணு நாயன்மார்களா இருக்கிற நம்ம காரைக்கால் அம்மையாருக்கு சிறப்பு வழிபாடு பூஜைகள் நடந்துகிட்டு இருக்கு. அப்படி மாங்கனி திருவிழாவப்ப எல்லா பக்தர்களும் சிவபெருமானுக்கு நம்ம காரைக்கால் அம்மையாரு தயிர் சாதத்தை கொடுத்த மாதிரி அங்க வந்த பக்தர்களுக்கு தயிர் சாதமும் மாங்கனியும் எல்லாரும் அன்னதானமா கொடுக்குறாங்க. இது வரைக்கும் நம்ம காரைக்கால் அம்மையாரோட வரலாறை பார்த்தோம். இந்த கதையிலிருந்து நாம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, சிவபெருமான் மேல முழுமையான பக்தி செலுத்தினா எத்தனை சோதனையிலையும் தாண்டி சிவபெருமான் பாதத்தை அடைவோம். சிவபெருமான் அப்பா நம்ம வாழ்க்கை சிவன் பாதத்துல தான் அடைக்கணும்னா அப்பாவே நம்மளை வந்து ஏத்துக்குவாங்க அப்படிங்கிறத காரைக்கால் அம்மையார் வரலாற்றுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதை கேட்ட சிவனடியார்கள், சிவ அன்பர்கள், நம்பிக்கை உள்ளவங்க எல்லாத்துக்கும் நம்ம அப்பா சிவபெருமானோட அருளும் அறுபத்தி மூணு நாயன்மார்களோட அருளும் நம்ம காரைக்கால் அம்மையாரோட ஆசையும் கிடைக்கணும் அப்படின்னு நம்ம நம்ம சிவார்ப்பணம் அறுபத்தொன்று அறுபத்தொன்று சேனல் நம்ம அப்பா சிவபெருமான் பாதத்திலேயே காரைக்கால் அம்மையார் வரலாற்றை ஒப்படைக்கிறோம். சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.